சும்மா போறோம் வரவெல்லாம் வந்து ஏதாவது வம்பு இழுக்கணுன்றதுக்காக ஒரு கேஸை போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஆட்சி பணியை கவனிக்க முடியாம கேஸுக்கே ஓடிட்டு இருக்கணும். சோ அதுக்காக கொடுக்கப்பட்ட ப்ரொடெக்ஷன். இன்னைக்கு இது பரபரப்பா பேசப்பட்டு வருகின்றது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே காரணம், காங்கிரஸ் வந்து இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, இதுதான் வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு. இந்தியாவில இது வரைக்கும் எந்த கவர்னரும் சாங்ஷன் கொடுத்ததே இல்லாத மாதிரி இதுக்குதான் முதல் தடவை கொடுத்த மாதிரி இவங்க வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அது ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஏங்க நான் கேக்குறேன், உங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா எத்தனை கேஸ் ஒன்னா போட்டுக்கியா, எவ்வளவு ஒன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கா, நான் வரேன் அப்படின்னு தில்லா நிக்கணுமா? அதை விட்டு விட்டு சாங்ஷன் கொடுத்தது தப்பு அப்படின்னா அவர் பின்னு வாங்கினாரா இல்ல குண்டூசி வாங்கினாரா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அதாவது ஒரே ஒரு நாள் ஒரு விழாவுல கலந்துக்குன்னா அதோட முடிஞ்சு போச்சான். ஏன் அதுக்கப்புறமா வந்து அவர் என்ன பேசுறார் ஏது பேசுறார் அப்படின்றதெல்லாம் நீங்க பார்க்கவே மாட்டீங்களா? அண்ணாமலை அவர்கள் நடுவுல சொன்னாரு, இனிமே போற ஒரு இடத்துல எல்லாம் ஏர்போர்ட்ல எல்லாம் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன், கமலாலயத்துல மட்டும் தான் இன்டர்வியூ கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி அவர் இந்த விழாவுக்கு போன உடனே நான் இனிமே திமுகவை எதிர்த்து ஏதாவது பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நாகரிகம் அப்படின்றது வந்து சுத்தமா இங்க ஓசி கட்டிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எதிர்கட்சிகள்னா எதிரி கட்சியாகத்தான் பார்க்க வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் நாணய வெளியீட்டு விழால திமுக தலைவர்கள் பேரெல்லாம் இருந்துதான், அண்ணன் டிடிவி தினகரன் பேர் கூட அந்த இன்விடேஷன்ல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன விஜய்? 21ல திமுக பதவிக்கு வந்ததுல இருந்து இந்த 24 பாராளுமன்ற தேர்தலுக்கு 3 மாசம் முன்னாடி வரைக்கும் எதிர்கட்சி அவர் என்ன பண்ணாருன்னு கேளுங்க. அப்படி இருக்கச்சா நம்ம ஆட்சியில இருக்கும்போது நாணயம் வெளியிடும் போது என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றது கொஞ்சம் ஞாபகம் வச்சுதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஞாபகம் இல்லாம பேசும்போது அப்ப பொன்னையன் சொன்னதெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு தான் எனக்கு தோணுது விஜய். அப்ப சில பேர் கேட்டாங்க, ஏங்க ஊழலை எதிர்த்து இயக்கம், ஊழலை எதிர்த்து போராட்டம் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப ADMK Files ரிலீஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது நல்ல சான்ஸ் இல்ல, இந்த நேரத்துல ADMK Files ரிலீஸ் பண்ணலாமோ?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெய்லி பஞ்ச் திரு அருண் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ஜி, கர்நாடக அரசியலே பெரிய பரபரப்பு சூழ்ந்த நிலையாக இப்போது இருக்கிறது. அந்த மாநில முதல்வர் மீது வழக்கு தொடரலாம், விசாரணை தொடரலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாநில ஆளுநர் அனுமதி கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது சட்டத்தின் முன் எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்றோம். ஆனா முதலமைச்சர் அமைச்சர்கள் அப்படின்னா அவங்க மேல வழக்கு தொடரணும், இதுக்கெல்லாம் வந்து கவர்னர் பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அப்கோர்ஸ் இதுவும் வந்து சில காரணங்களுக்காக தான் ஏற்படுத்தப்பட்டது. ஏன்னா சும்மா போறோம் வரவெல்லாம் வந்து ஏதாவது வம்பு இழுக்கணுன்றதுக்காக ஒரு கேஸை போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஆட்சி பணியை கவனிக்க முடியாம கேஸுக்கே ஓடிட்டு இருக்கணும். ஸோ அதுக்காக கொடுக்கப்பட்ட ப்ரொடெக்ஷன் இது. அண்ட் இந்த மாதிரி சாங்ஷன் அப்படின்றது ரொம்ப ரேரா தான் கொடுக்கப்படுகின்றது அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். எல்லாருக்கும் கேட்ட உடனே டக்கு டக்குலாம் கொடுத்துட்டு கிடையாதுங்க. ஆனா இன்னைக்கு இது பரபரப்பா பேசப்பட்டு வருகின்றது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே காரணம், காங்கிரஸ் வந்து இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, இதுதான் வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு. இந்தியாவில இது வரைக்கும் எந்த கவர்னரும் சாங்ஷன் கொடுத்ததே இல்லாத மாதிரி இதுக்குதான் முதல் தடவை கொடுத்த மாதிரி இவங்க வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை உடைக்கிறதுக்கு பாஜகவுக்கு துப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன் இதே தமிழகத்துல ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக சாங்ஷன் கொடுக்கப்படலையா? இங்க சுப்பிரமணிய சாமி அவர்களுடைய பெட்டிஷன்ல கொடுத்தாங்கல்ல.
அதே கர்நாடகத்திலேயே வந்து எதியூரப்பா அவருக்கு எதிராக அதே மாதிரி அப்ப இருந்த கவர்னர் சாங்ஷன் கொடுத்தாருல, அவரு கோர்ட்டுக்கு போயில குவாஷ் பண்ணிட்டு வந்தாரு. அன்னைக்கு என்ன சொன்னாங்க காங்கிரஸ்ல? இன்னைக்கு நோ உலகத்துல எங்கேயுமே நடக்காத மாதிரி இங்கதான் நடந்த மாதிரி ஒரு சீன் போட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அது ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் ஆயிடுச்சு அது. அப்போ சாங்ஷன் கொடுத்தா ஏங்க நான் கேட்கிறேன், உங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா எத்தனை கேஸ் ஒன்னா போட்டுக்கியா, எவ்வளவு ஒன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கா, நான் வரேன் அப்படின்னு தில்லா நிக்கணுமா? அதை விட்டு விட்டு சாங்ஷன் கொடுத்தது தப்பு அப்படின்னா, அப்படி பார்க்க போனா அந்த விஷயத்துல ஜெயலலிதா அவர்கள் வந்து ரொம்ப தைரியமா இருந்தாங்கன்னு சொல்லணும். அந்த கேஸ் எதுவா இருந்தாலும் அதை சமாளிச்சாங்க இல்லையா? கோர்ஸ் அவங்களும் வந்து சட்ட ரீதியா என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க, அது வேற விஷயம். ஆனா இத வந்து பாத்தீங்களா பழிவாங்கும் நடவடிக்கை அப்படி இப்படின்னு ஒரு சீன் கிரியேட் பண்றது சரி, காங்கிரஸ்காரங்களுக்கு தான் வரலாறு தெரியல, இல்ல வரலாறை மறைத்து விட்டார்கள்னா பிஜேபியில இருக்கவங்க என்ன பண்றாங்க? டக்கு டக்குன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து விட வேண்டியதுதானே, இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது, இதே எடியூரப்பாவுக்கு எதிராக நீங்க குத்தீங்களா, அப்பெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. மிக்சர் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க போல இருக்குது, வேற என்ன பண்றது? ஆனா இது இன்னும் இழுத்துட்டு இருக்குங்க. இப்ப வந்து அதுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க அந்த சாங்ஷனை. மறுபடியும் ஒருவேளை அந்த சாங்ஷன் கொடுத்தது செல்லாது அப்படின்னு சொன்னா உடனே ஒரு தரப்பு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் போகலாம். இதெல்லாம் முடிஞ்சு எப்ப வந்து அதுக்கப்புறமா நீங்க இன்வெஸ்டிகேஷன் ப்ராசிக்யூஷன் ஆரம்பிச்சு ஒரு 10-15 வருஷம் ஆயிராது. எனக்கு என்னவோ அந்த சின்ன கவுண்டர் படம் தான் ஞாபகம் வருது. அதுல அந்த தீர்ப்பு சொன்ன உடனே அந்த ஜட்ஜோட டிரைவர் சொல்வாரு பாருங்க, அதுதான் இந்த நேரத்துல ஆப்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணாமலை அவர்கள் மீது வந்து இந்த விமர்சனம் வந்து வைக்கப்படுகிறது. திமுக எதிர்ப்பில் இருந்து இப்போது பின்வாங்கி விட்டார். இந்த நாணய வெளியீட்டு விழாவிற்கு அவர் சென்றது, மத்திய அமைச்சர் வந்தது எல்லாமே வந்து விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக எதிர்ப்புல இருந்து அண்ணாமலை இப்போது பின்வாங்கி இருப்பதாக நீங்க பாக்குறீங்களா?
அவர் பின்னு வாங்கினாரா இல்ல குண்டூசி வாங்கினாரா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அதாவது ஒரே ஒரு நாள் ஒரு விழாவுல கலந்துக்குன்னா அதோட முடிஞ்சு போச்சா? ஏன் அதுக்கப்புறமா வந்து அவர் என்ன பேசுறார் ஏது பேசுறார் அப்படின்றதெல்லாம் நீங்க பார்க்கவே மாட்டீங்களா? இல்ல அங்க போன உடனே வந்து நான் திமுகவில் இணைந்து விட்டேன், இனி திமுகவை பற்றி நான் எதுவுமே பேச மாட்டேன். இல்ல, அண்ணாமலை அவர்கள் நடுவில் சொன்னாரு, இனிமே போற ஒரு இடத்துல எல்லாம் ஏர்போர்ட்ல எல்லாம் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன், கமலாலயத்துல மட்டும்தான் இன்டர்வியூ கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி அவர் அந்த விழாவுக்கு போன உடனே நான் இனிமே திமுகவை எதிர்த்து ஏதாவது பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. விழாவுக்கு கூப்பிட்டாங்க, போனாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஏங்க வேண்டியவங்க அதாவது என்ன சொல்றது, அந்த நாகரிகம் அப்படின்றது வந்து சுத்தமா இங்க ஓசி கட்டிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எதிர்கட்சிகள்னா எதிரி கட்சியாகத்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு. சரிங்க, நீங்க அரசியல் ரீதியா அது மாதிரி பண்ணிட்டு போங்க. ஒரு கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்களே, ஏன் இந்த கட்சியில இருக்கவங்க அந்த கட்சியில இருக்கவங்களுக்கு பொண்ணு எடுக்கிறது இல்ல, பொண்ணு கொடுக்கறது இல்லையா? அந்த மாதிரி பெரிய இடங்கள்லயே எத்தனை உதாரணம் நான் சொல்லட்டும்.
அப்ப என்ன, அவங்களோட வேலை போயிட்டாங்கன்னு அர்த்தமா, இல்ல அவங்களோட கூட்டணி போயிட்டாங்கன்னு அர்த்தமா, அவங்கள எதிர்ப்பு அரசியல கைவிட்டுட்டாங்கன்னு அர்த்தமா? நான் பைத்தியக்காரத்தனமா இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் வந்து உளறிட்டு இருந்தா அதுக்கப்புறம் இதுக்கு வேற என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியல விஜய். அடுத்தது, சரி, இன்னைக்கு வந்து அதிமுக சொல்றாங்க அவங்களுக்கு கள்ள உறவு அப்படின்னு. பாருங்க, நாங்க தனியா விழா நடத்தினோம் அப்படின்லாம் சொன்னாங்க. Very good. அப்புறம் பார்த்தா யாரோ ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. அதுல வந்து எம்ஜிஆர் அவர்கள் நாணய வெளியீட்டு விழால திமுக தலைவர்கள் பேரெல்லாம் இருந்துதான், அண்ணன் டிடிவி தினகரன் பேர் கூட அந்த இன்விடேஷன்ல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன விஜய்? ஏங்க நாங்க தான் நடத்தினோம்னு சொல்றீங்கல்ல, பாஜகவை சேர்த்துக்கலன்னு சொல்றீங்கல்ல. இப்ப பாஜகவையே சேர்த்துக்கல, கூட்டணியில இருந்த பாஜகவையே சேர்த்துக்கல, எதிர்கட்சியில இருக்கிற திமுகவை ஏன் சேர்த்துக்கணும்? உங்ககிட்ட இருந்து எதிர்த்து போன டிடிவி தினகரனை ஏன் சேர்த்துக்கணும் அந்த இன்விடேஷன்ல? ஒருவேளை அந்த இன்விடேஷன்ல இருந்தது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்வீங்க நீங்க? சரி, ஒன்னே ஒண்ணு கேட்கறேன். இவங்க வந்து கள்ள ஒரு என்னது ரகசிய உறவா என்ன ஒண்ணு சொல்லியிருக்காருல்ல, 21ல திமுக பதவிக்கு வந்ததுல இருந்து இந்த 24 பாராளுமன்ற தேர்தலுக்கு 3 மாசம் முன்னாடி வரைக்கும் எதிர்கட்சி அவர் என்ன பண்ணாருன்னு கேளுங்க. கிளாம்பாக்கம் பிரச்சனையை பத்தி அதிமுக நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் அப்படி இப்படின்னு அத்தனை பேரும் சோசியல் மீடியால, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலும் கீழ் கீழ் கீச்சாங்க. இவர் என்ன பண்ணாரு? சிறு சிறு பிரச்சனைகள் சொன்னாரா இல்லையா சட்டமன்றத்துல பேசும்போது? அப்ப உங்க கட்சி நிர்வாகிகள் சொன்னதெல்லாம் பொய்யா? நீங்களே சட்டமன்றத்துல போயிட்டு சிறு சிறு பிரச்சனைகள் அப்படின்றீங்க. இவர் அப்படி சொன்ன உடனே சிஎம் சொல்லிட்டாரு பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டார், முடிஞ்சு போச்சு. அப்ப அதிமுகவும் திமுகவும் அட்லீஸ்ட் எடப்பாடியாருக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு அப்படின்னு சொல்லாமா? அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நாம கொஞ்சம் யோசிக்கணுங்க, நாம என்னென்னலாம் பண்ணோம், எப்ப இது பண்ணோம் அப்படின்னு. இதுல வேற பொன்னையன் அவர்கள் சொல்லியிருக்காரு, இது மாதிரி எடப்பாடியார் அவர்களுக்கு அபாரமான ஞாபக சக்தி, ராஜாஜி அவர்களை விட ஞாபக சக்தி, அந்த இதுல 13,02,041 அப்படின்னா கூட கரெக்டா சொல்வார் அப்படின்னு ஏதோ ஒரு உதாரணம் எல்லாம் சொன்னாரு. அப்படி இருக்கச்சா நம்ம ஆட்சியில இருக்கும்போது நாணயம் வெளியிடும் போது என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றது கொஞ்சம் ஞாபகம் வச்சுதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஞாபகம் இல்லாம பேசும்போது அப்ப பொன்னையன் சொன்னதெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு தான் எனக்கு தோணுது விஜய். ஆனா இதுல இன்னொன்னு பாக்குறேன், திமுக எதிர்ப்பை கைவிட்டு விட்டாரா அப்படின்னா ஒண்ணு கவனிச்சிங்களா? அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த திமுக Files 1 2 3 அப்படின்னு விடும்போது அப்ப கூட்டணியில இருந்தாங்க. அப்ப சில பேர் கேட்டாங்க, ஏங்க ஊழலை எதிர்த்து இயக்கம், ஊழலை எதிர்த்து போராட்டம் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப ADMK Files ரிலீஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது நல்ல சான்ஸ் இல்ல, இந்த நேரத்துல ADMK Files ரிலீஸ் பண்ணலாமோ? நீங்க தானே கேட்டீங்க நாங்க ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? அது மாறி மாறி வரணும் இல்லையா? ஒரே மாதிரி போயிருந்தா போர் அடிக்கும். சீரியலா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், அப்படியே ஒரு டெம்ப்ளேட்டா போயிருந்தா வேலைக்கு ஆகாதுங்க. ஏதாவது ஒரு சேஞ்ச் வேணும் இல்லையா? அதனால for a change AIADMK files அப்படின்னு கூட ரிலீஸ் பண்ணலாம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறேன் நான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.